207 பள்ளிகள் வந்து மூடி இருக்கிறாங்க. ஆனா இவங்க என்ன பதில் சொல்றாங்கன்னா, குழந்தைய வந்து யாரும் பெத்துக்கிறது இல்ல, அதனாலதான் பள்ளிகள்லாம் மூட்டை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ஆடா பாவிகளா, இவரு சொல்றது மொத்தமா போய் கேளுங்களேன்.
இப்போ மத்திய அரசினுடைய ஃபண்டு வருது, என்ன பண்றாங்க இவங்க?
இல்ல இல்ல, அதை விட முக்கியமான விஷயம் என்னன்னா, அதாவது உன் வீட்டுக்குள்ள எங்க படிக்குது, mkstalin வீட்டுக்குள்ள எங்க படிச்சுது, அதான் சொல்றேன்.
சன்ஷைன் ஸ்கூல்ல
செல்வி வீட்டுக்குள்ள எங்க படிக்குது, உதயநிதி வீட்டுக்குள்ள எங்க படிக்கிறான்? அப்ப உன் வீட்டுக்குள்ள எல்லாம் பிரைவேட்ல படிச்சு நல்லா வந்துடணும். அப்ப நாங்க மட்டும் கவர்மெண்ட் பள்ளியில படிச்சு இந்த போக்சோ சட்டத்துல கைதாகிற ஆசிரியருங்க கீழே என் பசங்களை நான்
அண்ணன் வைகோ வந்து என்னங்க பண்ணுகிறப்போ
வைகோண்ணா விடுங்க, வைகோண்ணெல்லாம் ஒரு நாங்க நம்ம ட்ரெண்டிங் அரசியலை பத்தி பேசுங்க, ஓல்ட பத்தி பேசுங்க.
அவர் தானுங்க ட்ரெண்டிங்க. மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், கனிமொழியிடம் மன்னிப்பு கேள்.
அதனால தாங்க அவர் எம்பி பதவி பறி போனது. மன்னிப்பு கேட்டதுனால தாங்க நீ மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், ஸ்டாலின் மன்னிப்பு கேள்னு சொல்லியிருந்தனாக்கா நீங்க ரேஷன் கடையில போய் ரேகை வச்சுன்னு வச்சுக்கலாம், உழாது அம்மா, ஒரு ரேகை அழிஞ்சு போச்சுமா, ஒரு ரேகை செட் ஆகலாமா, வேற யாரும் வீட்டுல இருந்து கூட்டுவாங்கம்மான்னுவாங்க.
ம் ஆ
ஆனா நீ டாஸ்மார்க் போயான் டொயின் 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 பாட்டுல உடனே டொயின் டொயின் எப்படியா அதுல மட்டும் போய்தா டொயின் டொயின் ரேகை என் மக்களுக்கு போவாதான் ரேகை.
ஆ ஆமா, இது
ஏன் கஷ்டப்பட்ட மக்களுக்கு ரேகை போனாங்க விடாது. ஆனா ஒயின் ஷாப்ல பாட்டில மட்டும் டொயின் டொயின் உய்மா திருட்டு ஓட்டான்.
திருடப்பட்ட ஓட்டு. அதுல வந்து இப்போ வந்து கணிசமாக வந்து இன்னொரு 25,000 30 ஓட்டுக்கு மேல அதை டவுட்டா கொஞ்சம் எடுத்து வச்சிருக்காங்க.
குழந்தைகள் பிறப்பு சதவீதம் காரணமாக தான் பள்ளிகள்லாம் மூடப்பட்டிருக்கு, சேர்க்கை இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்களே, உங்களுக்கு கருத்து என்ன சார்?
ஆமாங்க, இவங்க ஆட்சிக்கு வந்து 4.5 வருஷமா எந்த கல்யாணமும் நடக்கல தமிழ்நாட்டுல. ரொம்ப நோட்டீஸே அடிக்கலப்பா. ஒலிம்பியா பாரிஸ்ல அது இது மூட்டானுங்க.
அதுதான் இல்ல அதுதான் ஒரு தடவை சொன்னாரு.
கல்யாணம் ஆனதா குழந்தை பிறக்கும்.
இல்ல இல்ல
250 ஸ்கூல் மூடினதுக்கு இப்படி பதில் சொல்றானுங்க பேரு.
ஒரு காமெடி கேளு. அதாவது இந்த தொகுதி மறுசீரமைப்பு பணி நடக்குதுன்னு சொன்ன உடனே நம்மால் நேரா போனார் யாரு, முதலமைச்சர் mkstalin. நாங்களாம் குழந்தைய பத்துக்கிறது கிடையாதுங்க, நாங்களாம் வடநாடு பேர குழந்தை பத்துருக்கிறோம், நீங்க எப்படிங்க பண்ணுவீங்க? நாங்க வந்து நீங்க சொல்றதை கேட்டுக்கிறோம், எங்க ஊர்ல இருக்கிறவங்க யாரும் குழந்தைய பத்துக்கிறது இல்லைங்க, எங்களுக்கு எப்படிங்க தொகுதி மறு இவ்வளவு சீட் இன்க்ரீஸ் ஆகும்னு கேட்டாரு. அப்படி கேட்டாருங்க அவரு, அப்படியே கேட்டாரு.
அப்படியா? அதே போலதான் உண்மையாவே கல்யாணமே நடக்கிறது இல்லைங்க. 4.5 வருஷமா எங்கேயுமே எல்லா இடத்துலயும் இந்த கல்யாணம் நோட்டீஸ் கொடுப்பாங்க, கல்யாணமே நடக்கத்தில்லை பழுகுது. இன்னொன்னு கல்யாணம் நடந்தாலும் அது நடக்கத்தில்லை பழுகுது. அதனால குழந்தைய பேத்துக்கிறது இல்ல.
இருங்க, எப்படிங்க நடக்கும்? இவன் என்ன பண்ணிட்டானுங்க, அதாவது மற்ற மாநிலத்தை விட தமிழ்நாட்டுல மட்டும்தான் ஒரு சில உணவுலாம் ஜாஸ்தி ஆயிடுச்சு. அந்த உணவு பேரை சொன்னா கோபம் வரும் நம்ம மேல அவங்களுக்கு.
ஆமா.
உணவு ஜாஸ்தி ஆயிடுச்சு. அதாவது இப்ப நான் மதுரை போயிருந்தேன் சமீபத்துல, மதுரையோட உணவே மாறி போயிடுச்சு.
ம் ம்
என்னன்னா சென்னை மாதிரி இருக்குதுங்க மதுரை.
ஆ
இங்க என்னென்னலாம் கிடைக்குமோ அங்க அதெல்லாம் கிடைக்குதுங்க. அந்த பாரம்பரிய உணவு இல்லைங்க. குண்டு மல்லி வேணுங்க. குண்டு மல்லியா? நீங்க எந்த காலத்துல இருக்கிறீங்க?
ம்
மதுரைலாம் குண்டு மல்லிலாம் ரொம்ப காலம் ஆச்சுங்கன்றானுங்க.
ஆ
இன்னைக்கு மொத்தமும் தமிழ்நாட்டோடைய உணவு பழக்க வழக்கமே நீ மாறினது காரணமாக இன்னைக்கு குழந்தை பேர் என்பது இல்லாம போயிடுச்சு. கரெக்டா இவர் கண்ட்ரோல் இருக்கிறேன்னு சொல்லுவாரா யாரா?
யாரு? நம்ம முதலமைச்சர். கண்ட்ரோல் எங்க?
நம்ம காமெடிகள் அவருக்கு ஒரு புள்ளதான்.
247 பள்ளிகள் வந்து மூடப்பட்டிருக்கு. 207 பள்ளிகள் வந்து மூடி இருக்கிறாங்க. ஆனா இவங்க என்ன பதில் சொல்றாங்கன்னா, குழந்தைய வந்து யாரும் பெத்துக்கிறது இல்ல, அதனாலதான் பள்ளிகள்லாம் மூட்டை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ஆடா பாவிகளா, இவரு சொல்றது மொத்தமா போய் கேளுங்களேன்.
மத்திய அரசினுடைய ஃபண்ட் வருது, என்ன பண்றாங்க இவங்க?
இல்ல, அதை விட முக்கியமான விஷயம் என்னன்னா, அதாவது 356 ஆசிரியர்கள், யாரு?
356 அரசு.
356 அரசாங்க பள்ளி ஆசிரியர்கள் கடந்த இந்த 4.5 வருஷத்துல போக்சோ சட்டத்துல கைது பண்ணப்பட்டிருக்காங்க. யாரு? அரசாங்க பள்ளி ஆசிரியர்கள் 350 பேர்.
ம் ம்
இதை நான் சொல்லல, பள்ளி கல்வித்துறை செயலாளர் ஒரு பேட்டியில சொல்லுகிறார். என்ன ஒரு வருத்தத்தக்க செய்தி தெரியுமா?
ம்
அதாவது நமது மாநிலத்துல நமது ஆசிரியர்கள் போக்சோ வழக்குல 350 பேர் கைது பண்ணப்பட்டிருக்காங்கன்னு பேசுறாரு. பேசுறது மட்டும் இல்லாம என்ன பண்றது, அவங்க 57 பேர் மேலதான் நம்ம நடவடிக்கை எடுக்க முடிஞ்சுது. மீதி பேர் என்ன ஆனாங்கன்னே தெரியல. எப்படி அப்ப புரியுது அவங்களுக்கு? மக்கள் அங்க போக மாட்டேங்கிறான். எங்க அரசாங்க பள்ளிக்கு போக, அரசாங்க பள்ளி ஆசிரியர்களே போக்சோ வழக்குல கைது பண்ணும் போது எப்படி பொதுமக்கள் அங்க போவான்?
ஓ,
என்னையா பேசுறீங்க நீங்க?
இன்னொன்னு 64,000 ஸ்கூல்ல 4,000 ஸ்கூல்ல தலைமை ஆசிரியர்களே கிடையாது. இன்னொரு அவலம் என்ன தெரியுமா? இப்ப பசங்களுக்கு இந்த கவர்மெண்ட் ஸ்கூல்ல ஷூ கொடுத்தாங்களே, ஷூ சைஸே சரியில்லை.
பொய்யா மொழி பொய்யே பொய்.
ஓ, அவர் பொய்யே பேச மாட்டார். அவருடைய சொந்த கிராமத்துல பள்ளிக்கூடம் இடிஞ்சு போய் எத்தனையோ வருஷம் ஆச்சு. மரத்து கீழே இன்னைக்கு அரசாங்க பள்ளி நடக்குது. அதை பாக்குறதுக்கு கூட அவருக்கு துப்பு இல்லை.
ஏங்க, இந்த மாதிரிலாம் அவல நிலைமை நடக்குதுன்னு சொல்லிட்டு தான் மத்திய அரசு சர்வ சிக்ஷா அபியான்னு சொல்லி ஒரு திட்டத்தை கொண்டு வந்தது.
சரி,
அந்த திட்டத்துல பாத்தீங்கன்னு சொன்னாக்கா இந்த தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு 25% இப்போ ஒரு எல்கேஜில இருந்து 8th வரைக்கும் அவங்களுக்கு இப்போ ஒரு கிளாஸ்ல ஒரு 30 பசங்க இருக்கிறாங்கனாக்கா அதுல 25% அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும். அப்போ எல்கேஜி ஒரு 3 கிளாஸ் இருந்தது, 1ஆம் கிளாஸ் ஒரு 3 கிளாஸ் இருந்ததுனாக்கா அந்த 3 கிளாஸும் சேர்த்து 25% கொடுக்கணும்னு சொல்லிட்டு அதுக்கான ஃபண்டை யார் கொடுக்குறா?
மத்திய அரசு தெரியுது.
மத்திய அரசு இங்க கொடுக்குது.
ஆமா.
ஆனா இவங்க என்ன பண்ணிட்டாங்க, அந்த காசையும் ஆட்டையை போட்டுட்டு கடந்த 2 வருஷமாக பணம் கொடுக்கல.
ம் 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 தனியார் பள்ளிகளுக்கு
யாருக்கு? தனியார் பள்ளிகளுக்கு. அப்ப தனியார் பள்ளி என்ன பண்ணிட்டாங்க, இந்த வருஷம் அந்த 25% இடஒதுக்கீட்டை நாங்க பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. ஏன்டா பண்ண மாட்டேங்கன்னு கேட்டாக்கா, எங்களுக்கு கடந்த 2 வருஷமாவும் அந்த பணத்தை கொடுக்கல.
கொடுக்கல.
எந்த பணத்தை? மத்திய அரசு தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு இலவசமாக 25% இடஒதுக்கீடு கொடுத்த பணத்தை, மத்திய அரசு கொடுக்கக்கூடிய பணத்தை இவங்க அந்த பள்ளிகளுக்கு கொடுக்கல. அந்த கொடுக்காத பட்சத்துல இன்னைக்கு என்ன ஆச்சுனாக்கா அந்த மாணவர்களுக்கு அந்த பணம் போய் சேராததுனால இன்னைக்கு பிரைவேட் பள்ளி என்ன பண்றான் தெரியுமா? நீ பணத்தை கட்டுங்கிறான். யார?
தமிழ்நாடு கவர்மெண்ட்
தமிழ்நாடு கவர்மெண்ட்ல அந்த குழந்தைங்களை, அந்த 25% பள்ளிகள்ல சேர்ந்திருக்கு இல்லையா, அந்த குழந்தைங்களை போய் தனியார் பள்ளி காசை கொடு, இல்லை வெளியே போ, எங்களுக்கு கவர்மெண்ட் காசு கொடுக்கல, அதனால நீங்க இருக்கக்கூடாது, வெளியே போங்கிற ஒரு நிர்பந்தமான நிலைமைய இன்னைக்கு உருவாக்கிட்டாங்க.
குழந்தைகளை வெளியே போ.
இதை போய் கேட்கும் போது தான் அவர் என்ன சொல்றாரு, கல்வித்துறை செயலாளர், ஏன் நீங்களா கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்க மாட்டீங்களா, பிரைவேட் ஸ்கூல்ல தான் படிப்பீங்களா?
அவங்க வீட்டு பிள்ளைங்க படிக்கிறான்
அதைத்தான் நானும் கேட்கறேன். உன் வீட்டுக்குள்ள எங்க படிக்குது? mkstalin வீட்டுக்குள்ள எங்க படிச்சுது?
சன்ஷைன்
அதான் சொல்றேன், செல்வி வீட்டு புள்ள எங்க படிக்குது, உதயநிதி வீட்டு புள்ள எங்க படிக்கிறான்? அப்ப உன் வீட்டு புள்ளெல்லாம் பிரைவேட்ல படிச்சு நல்லா வந்துடணும். அப்ப நாங்க மட்டும் கவர்மெண்ட் பள்ளியில படிச்சு இந்த போக்சோ சட்டத்துல கைதாகிற ஆசிரியருங்க கீழே என் பசங்களை நாசமாக்கணுமா?
குழந்தைகளுக்கும் பாதுகாப்பு இல்லாத ஒரு அவல நிலை இந்த திமுக ஆட்சியில.
அதுதாங்க, அதனாலதான் இந்த ஆட்சியை அகற்றணுங்கிறதுல மக்கள் ரொம்ப தெளிவாகிறான்.
அப்ப இந்த வாட்டி பல்ப் அவுட் பழுகுது, அவ்வளவுதான்.
பல்ப் முடிஞ்சிச்சு. பல்ப்
குறிப்பாக சென்னையில ஒரே ஒரு எம்எல்ஏ கூட கண்டிப்பா வரமாட்டாங்க திமுக எம்எல்ஏக்கள்.
ஒரு எம்எல்ஏ நீ சொல்லு 200க்கு 200 0,
ஓ, 200க்கு 200 கைப்பற்றுவோன்னு சொல்லி ஒரு பெரிய முழக்கத்தை எடுத்துக்கிறாங்களே.
200க்கு 200 0.
200க்கு 200. அப்ப 34 யாருக்கு?
34 கூட அவங்க கூட்டணி கட்சிக்கு போவோம். அதாவது சொம்படிக்கிற கூட்டணி கட்சி எல்லாம் இருக்குதுல்ல, அவங்களுக்கு போவோம்.
ஆமா,
அப்ப கூட திமுக சின்னத்துல நிக்காத கட்சிக்கு தான் போவோம்.
ஓகே.
சூரியன் சின்னத்துல எவன் நின்னாலும் அவனுக்கு படுதோல்வி.
ஏங்க அப்படி சொல்லிட்டீங்க?
ஆமாங்க, உண்மை.
அண்ணன் வைகோ என்னங்க பண்ணுகிறப்போ
வைகோ அண்ணனை விடுங்க, வைகோ அண்ணெல்லாம் ஒரு நாங்க நம்ம ட்ரெண்டிங் அரசியலை பத்தி பேசுங்க, ஓல்ட பத்தி பேசுங்க.
அவர் தானுங்க ட்ரெண்டிங்க. மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், கனிமொழியிடம் மன்னிப்பு கேள்.
அதனால தாங்க அவர் எம்பி பதவி வரி போனது. மன்னிப்பு கேட்டதுனால தாங்க நீ மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், ஸ்டாலின் மன்னிப்பு கேள்னு சொல்லியிருந்தனாக்கா உனக்கு 2 எம்பி சேர்த்து உன் புள்ளிய, அதாவது நீ ஒரு எம்பி, சத்யாவுக்கு ஒரு எம்பி கொடுத்துருப்பாங்க.
ஆ ஆ ஓஹோஹோ, ஓ, கனிமொழி கிட்ட கேட்டதுனால இவங்களுக்கு காண்ட் ஆயிடுச்சு.
புரியுதா? காண்டாயிடுச்சு. அதனால ஓடிப்போ அப்படி கமலஹாசன் கொடுத்துட்டாங்க. கமலஹாசன் வந்து வைகோவோட சிறந்த பேச்சாளரா?
ம். ஏங்க நீங்க பாரு செம்மையா பேசுவாரு கமலஹாசன்.
யாரு? நமக்கு யாருக்கு புரியாது,
ஆனா புரியாதுங்க, நல்லா பேசுவாரு, புரியாது.
புரியாது.
சரி, இந்த பள்ளி கல்வித்துறைய கண்டிப்பாக
நீ ஓட்டுன்னு போய் அங்க கேட்கவே முடியாது மக்கள்கிட்ட. இன்னைக்கு தெரியுமா ஒரு ஆப் வந்துருக்கு.
ம்
நீங்க நேரா ஒயின் ஷாப்புக்கு போய் சரக்கு வாங்க தேவையில்ல, ஒரு ஆப் வந்துச்சு இப்போ.
ம் அப்படியா?
ஆமா, அந்த ஆப்ல நீங்க பண்ணீங்கன்னாக்கா போதும், அரசாங்கோடைய சரக்கு நேரா வருதான்.
எங்க வந்தது?
ஏங்க இன்னைக்கு யூடியூப் எல்லாத்துலயுமே இன்னைக்கு ரொம்ப விளம்பரமா அதுதான்.
ம்
நீங்கள் இந்த ஆப்பை பயன்படுத்தினால் உங்கள் வீடு தேடி சரக்கு வந்துடும்.
ம்
இன்னைக்கு டாஸ்மார்க் அவங்க ட்ரெண்டிங் ஆக்கிங்கிறாங்க. டாஸ்மார்க் எப்படியெல்லாம் அவங்க வந்துட்டு டிஜிட்டல் மயமாக்க முடியுமோ அப்படி ஆக்குறாங்க.
போற போற போக்க பார்த்தா பள்ளிகள் எல்லாம் மூட்டு பள்ளியே பள்ளி இருக்கிற இடத்துல டாஸ்மார்க் இவங்க தொடர்பான பொழுது.
இங்க பாருங்களேன், நீங்க ரேஷன் கடையில போய் ரேகை வச்சுன்னு வச்சுங்களேன், உழாது அம்மா, உங்க ரேகை அழிஞ்சு போச்சுமா, உங்க ரேகை செட் ஆகலாமா, வேற யாரும் வீட்டுல இருந்து கூட்டு வாங்கம்மான்னுவாங்க.
ம் ஆ ஆ
ஆனா நீ டாஸ்மார்க் போயா டொய் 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 பாட்டுல உடனே டொய் டொய் எப்படியா அதுல மட்டும் போய்தா டொய் டொய் ரேகை என் மக்களுக்கு போவாதா ரேகை?
ஆ
ஏன் கஷ்டப்பட்ட மக்களுக்கு ரேகை போனாங்க விடாது.
ஆமா, இது
ஆனா ஒயின் ஷாப்ல பாட்டில மட்டும் டொய் டொய் உய்மா என்னடா கதையாகுது?
ஆமா, இதுல கூட ஒரு இதுல கூட இப்ப நம்ம ரேஷன் பொருளை போட்டு கண்டிப்பா இது ஸ்கேன் பண்ணலாமா?
டொய் பண்ணு பண்ணு ஸ்கேன் பண்ணு, ரேஷன் பொருள் ஸ்கேன் பண்ணு.
ஓ,
அதை பண்ண மாட்டேன். நீ குடிக்கிற சரக்கு, செத்து போற சரக்கு, நுரையீரல பாதிக்க போற சரக்கு மட்டும் டொய் டொய் ஸ்கேனுவ என் மக்களுக்கு பண்ண மாட்டியா? என்னடா என்னடா அவங்க அரசு
அப்படிதாங்க பண்ணுவான், அப்படிதான் பண்ணுவான்.
பண்ணுவீங்க?
ஆமா, அப்ப நீங்க சிரிக்கத்தை பார்த்தா மக்கள் எங்களை பண்றாங்க பொழுது 2026ல.
பண்ணுங்க. இங்க பாருங்க, நீ வேற கேட்டா நாங்க ஜெயிச்சா அது வேற சொல்லுவீங்க. என்னன்னு நாங்க ஜெயிச்சோன்னு வச்சுங்களேன், மோடி ஓட்டை திருடிட்டாரு, அண்ணாமலை ஓட்டை திருடிட்டாரு. அடப்பாவீங்களா, 2024 1 லட்சம் ஓட்டை திருடிங்களா படுப்பாவீங்களா? 1 லட்சம் ஓட்டை திருட்டு போட்டானுங்க. ஏன்? அண்ணாமலையோட ஓட்டை போன தடவை 39 தேர்தலில் ஜெயிச்சது காரணம் இவனுக்கு முதல்லயே முன்கூட்டியே பிஜேபி ஓட்டா பாட்டு திருடிட்டானுங்க.
ஆமா,
இந்த வீடியோ பார்க்கும்போது ஒருத்தன் சொல்லுவான், என்னன்னு அப்போ உங்களோட BLA2 என்னடா பண்ணிருந்தாங்க? அதை தாண்டா நானும் கேட்கிறேன். காங்கிரஸோட BLA2 என்ன பண்ணிருந்தான்?
தூங்கிருந்தான்.
காங்கிரஸோட BLA என்ன பண்ணிருந்தான்?
தூங்கிருந்தான்.
பூத் ஏஜென்ட் என்ன பண்ணிருந்தான்?
தூங்கிருந்தான்.
அப்போ பூத் ஏஜென்ட் இல்லையா உங்ககிட்ட? முட்டாள் பூத் ஏஜென்டா பண்ணியே.
இருந்துச்சுங்க.
அப்ப அறிவு இல்லையா உனக்கு? ஏன்டா உனக்கு தெரியாதா அவன் செத்து போனானா இல்லையான்னு தெரியாதா? இவன் உயிரோட இருக்கிறானா உனக்கு தெரியாதா? அப்ப ஓட்டு போற வரைக்கும் மூடி நின்றுட்டு இன்னைக்கு தோத்துட்ட பிறகு ஐயோ நான் தோத்துட்டேன், ஐயோ நான் தோத்துட்டேன், ஐயோ நான் தோத்துட்டேன், மூளை கலங்கி நேரா தேர்தல் கமிஷன்ல போய் இவனுங்க. நான் என்ன கேக்குறேன், அங்க மோடி ஜெயிச்சதுக்கு காரணம் ஓட்டு மிஷின்னாக்கா, அங்க மோடி ஜெயிச்சதுக்கு காரணம் திருட்டு ஓட்டுனாக்கா, தமிழ்நாட்டுல mkstalin ஜெயிச்சதுக்கு காரணம் திருட்டு ஓட்டா ஓட்டு மிஷினா?
கண்டிப்பா திருட்டு ஓட்டுங்க. திருட்டு ஓட்டு தானே இப்ப இன்னைக்கு பேப்பர் அறிக்கையில பாக்குறீங்களா? இருங்க இருங்க இருங்க.
உத்தரப்பிரதேசல அகிலேஷ் யாதவ் கட்சி ஜெயிச்சது எப்படி?
இன்னைக்கு கொளத்தூர் தொகுதி எடுத்துங்க, 9,000 வாக்குகளுக்கு மேல திருடப்பட்ட ஓட்டு.
திருட்டு ஓட்டான்.
அதுல வந்து இப்ப வந்து கணிசமாக வந்து இன்னொரு 25,000 30 ஓட்டுக்கு மேல அதை டவுட்டா கொஞ்சம் எடுத்து வச்சிருக்காங்க.
அதாவது பிஜேபி ஜெயிச்ச ஒரு 36 தொகுதியில திருட்டு ஓட்டு நல்லா ஜெயிச்சான்னு சொல்லிட்டேன். இப்ப நாங்க கணக்கெடுப்போம், நாங்க சும்மா வந்துருவோமா?
ஆமா,
நீ 99, இங்க ஒரு 36, உங்க கூட்டணியில இருக்கிறாங்கல்ல, எவன்லாம் திருட்டு ஓட்டுல ஜெயிச்சு நாங்க எடுக்க மாட்டோம், நாங்க எடுக்க மாட்டோம்.
கண்டிப்பா கண்டிப்பா எடுப்போம், கண்டிப்பா எடுப்பாங்க.
நீ மட்டும் தான் எடுப்பியா? உனக்கு மட்டும் தான் டிஜிட்டல் தெரியுமா? நீ மட்டும் தான் வந்து அனிமேஷன் ஷோ காட்டியா? நாங்க காட்ட மாட்டோமா அனிமேஷன் ஷோ? அனிமேஷன் ஷோ நாங்க பார்லிமெண்ட்ல காட்டுவோம், காட்டுவோம் பாருங்க, விரைவில் நடக்கும்.
கண்டிப்பா.
ஆல்ரெடி சொல்லிட்டாங்க என்னது, இவன் எவன்லாம் செத்து போன சொன்னா அவளா போய் நிக்கிறாங்க. எங்க நேரா தேர்தல் கமிஷன் போய் நாங்க உயிரோடு தான் இருக்கிறோம், ragulgandhi போய் சொல்றாருன்ட்டான். எப்படி ஐயா எனக்கு 124 வயசு கிடையாது, ragulgandhi போய் சொல்றாரு, 33 வயசா நான் தான் அந்த பொம்பளை அப்படின்னு போய் நிக்குது.
ஆமா,
அப்போ மொத்தமும் பொய்.
சரி, ragulgandhi நீதியரசர் கேக்குறாங்க, இவரு இப்ப ஒரு 5 பேரை கூட்டுவாங்க அப்படின்னு கேக்குறாங்க. ஏன் அவர் போய் கூட்டு போய் காமிக்காம இருக்கிறாரு?
காமிக்க மாட்டாரு. ஏற்கனவே 5 தடவை கண்டனம் என்னன்னு ரப்பேல்ல போய் சொல்லிட்டே அப்படின்னு யாரு? Supreme court.
Supreme court.
அடுத்து இது அந்த கல்வன் பாலத்தாக்கு ஒண்ணு மெயின் என்னன்னாக்கா 1,75,000 கோடி திருடிட்டாரு மோடி.
இந்த கல்வான் பள்ளத்தாக்கு வேற. ஆமா, திருட்டாரு மோடி.
எதுக்கு? அவன் கொடுத்தது வேற அறிக்கை, இந்த அறிக்கைக்கு இவர் திருடிட்டாருன்ட்டான்.
ஆமா,
ஐயா போய் சொல்றோம் தரமான இன்னொரு அறை விட்டு அமைச்சிச்சு. அடுத்து மோடி எல்லாருமே திருடர்கள், மோடி என்றாலே திருடர். நீ எப்படி ஒத்தப்பட்ட மோடி சொல்ற? நீ மோடி சமுதாயத்தை கேவலப்படுத்திட்ட, நீ எவ்வளவு பெரிய போய் போய் அதுக்கு அம்மா நான் மன்னிப்பு கேட்டு எவனாச்சும் ஒரு காங்கிரஸ் தலைவர் இத்தனை கால அரசியல் வரலாற்றுல காங்கிரஸ் ஆரம்பிச்சதுல இருந்து காந்தில இருந்து நேருல இருந்து ஒரே ஒரு ராஜீவ்காந்தி முழுக்க சொல்றாங்க, இந்திரா காந்தி அப்பேற்பட்ட இந்திரா காந்தி மன்னிப்பு கேட்கல. நீ மன்னிப்பு எல்லாம் கேட்க முடியாது, நான் எமர்ஜென்சி கொண்டு வரனாலும் அந்த பொம்பளையா அந்த மாதிரி அதுக்கு காசு பூசிக்கிறான் அந்த மன்னிப்பு ஐயா மன்னிக்கிறேன் ஐயா.
அந்த குடும்பத்தான் இல்ல, அந்த குடும்பம் தான் அவர் பிறந்தாரா சொல்லி தெரியல.
இல்ல இல்ல,
இன்னொரு விஷயம் தெரியுமா, சோனியா காந்தி அம்மையார் அவர்கள் சிட்டிசன்ஷிப்பே வாங்கறதுக்கு முன்னாடி நான் படம் ஓட்டு போட்டுக்கிறாங்க.
அப்ப அந்த அந்த தேர்தல் செல்ல அறிவிச்சலாமா? அறிவிச்சலாமா?
இப்ப எப்படி அறிவிக்க முடியும்?
அறிவிக்கலாங்க.
அப்படிப்பட்ட குடும்பத்துல பிறந்துட்டு இவர் இப்படிப்பட்ட ஸ்டேட்மெண்ட் கண்டிப்பா உள்ளாமா?
இவரே இந்தியன் சிட்டிசனானு தெரியல, 2 சிட்டிசன்ஷிப் வச்சுக்கிறாராம். இதை ஆய்வு பண்ணணும்.
இரட்டை குடியுரிமை.
அது ஒண்ணும் கேஸ்ல இருக்குது,
இத்தாலியிலயும் இவருக்கு வந்து இத்தாலியிலயும் இவருக்கு வந்து குடியுரிமை இருக்குது, இங்கே இருக்குது.
இங்க இருக்குது.
அப்ப இவருக்கு ரெட்டை நாக்கு வேற. பார்லிமெண்ட்ல ஒரு கதை சொல்லுவாரு, வெளி
இல்ல ரெட்டை நாக்கு இல்ல, ரெட்டை மதம்.
ஏங்க நீங்க மதத்துக்கு நேரா போயிடாதீங்க.
ராகுல் கான், நான் கவுல் பிராமணன். எப்படி ராகுல் கான் என்றது ஒண்ணு, நான் கவுல் பிராமணன்.
கவுல் பிராமணன்?
ரெண்டு மதம் இருக்கிறார்.
அப்படியா?
ரெண்டு சர்டிபிகேட் வச்சுக்கிறார். நான் இந்து மதம் ஒரு சர்டிபிகேட் வச்சிருக்கேன், முஸ்லீம் ஒரு சர்டிபிகேட் வச்சிருக்காங்க. அவங்க தாத்தா யாருங்க? அவங்க தாத்தா யாரு?
கவரிமான் பரம்பரையா?
அவங்க தாத்தா யாருங்க?
கவரிமான் ஆமா.
பெரோஸ்கான் காந்தி. கான் எப்படிங்க திடீர்னு ragulgandhi ஆனாரு? என்ன நீங்க?
அவர் வந்து கவரிமான் பரம்பரை. கண்டிப்பாக நீதி அரசுகள் சொன்ன மாதிரி எடுத்துன்னு போய் சப்மிட் பண்ணி நிறுத்துவாரு. தமிழகத்துல எங்க இருங்க ஒரு நிமிஷம் இருங்க.
நீதி அரசு
நீங்க முதல்ல நம்ம சப்ஜெக்ட் உள்ள வாங்க. தமிழகத்துல இந்த கல்வி பள்ளி கல்வித்துறைய அவல நிலைய என்ன பண்ண போகுது இந்த மக்கள்?
இல்ல பள்ளி அதான் நான் 207 பள்ளி காலி ஆயிடுச்சு. அடுத்து இவங்களை ஆட்சி கொடுத்தாங்க 2000 இருக்கிற 27,000 பள்ளி காலி ஆயிரும். மூட்டி தான் போகணும்.